அங்கதன் மகிழ்ச்சியோடு ஒரு சிங்கம் விண்ணிலே படர்ந்து செல்வது போல வீரன் வெம் சிலையில் கோர்த்த அம்பின் விசையில் சென்று ராவணன் இருக்கும் இடத்தை அடைந்தான். சிறுவனாகிய அங்கதன் ராவணனுடைய பேருருவத்தை கண்டு வியக்கிறான். அவன் கண்ட பெருமலைகள், மரங்கள், கடல் இவையெல்லாம் ராவணன் முன்பு பார்க்கிற போது ராவணன் உருவத்தை விட சிறு துரும்பு போல் இருக்கிறது. ராவனுடைய உருவத்தை கொள்வதற்கு ஒரு கூற்றிலே உருவத்தை தன் மனத்துள் நினைக்கிறான். கல்லுண்டு மரமுண்டு ஏழை கடலையும் கடந்தோம் என்னும் சொல்லுண்டே இவனை வெல்லும் தோற்றத்தோர் கூட்டம் உண்டோ. கல்லையும் பார்த்தோம், மரத்தையும் பார்த்தோம், கடலையும் பார்த்தோம், ஆனா இவனை கொல்வதற்கு கூற்று இருக்கிறதா என்று சொல்லுகிறான். அந்த அளவுக்கு அவன் உயரமாக நல்ல வலிமையுள்ளவனாக இருந்திருக்கிறான் என்பதை கம்பன் சொல்வதை நாம் பார்க்கிறோம். அதுக்கடுத்து ராவணன் சொல்றான், இங்க வந்து நீ யார், என்ன விஷயத்துக்காக வந்த என்று கேட்கிறான். அதற்கு அவன் தர பதில் இருக்கிறது ரொம்ப நேரம். வேத நாயகனான ராமன் அனுப்பிய தூதுவன் யான், அவன் பணித்த சொற்களை உன்னிடம் சொல்வதற்காக தான் வந்தேன் அப்படின்னா. அப்போ இதை கம்பன் சொல்றான், பூதநாயகன் நீர் சூழ்ந்த புவிக்கு நாயகன், இப்பூமேல் சீதை நாயகன், வேறுள்ள தெய்வ நாயகன், நீர் சிற்பும் வேத நாயகன், மேல் நின்ற விதிக்கு நாயகன், தான் விட்ட தூதன் யான், பணித்த மாற்றம் சொல்லிய வந்தேன் என்றான். அதாவது யாரான்னு சொன்னா பூதநாயகன், அடுத்து நீர் சுமந்த இந்த பூமிக்கு நாயகன், இந்த பூமியில சீதைக்கு நாயகன், இங்க இருக்கிற தெய்வங்களுக்கெல்லாம் நாயகன், நீ சொல்லும் வேத நாயகன், வேதத்துக்கு நாயகன் வந்தான், விதிக்கு நாயகன். அப்படிப்பட்ட அந்த நாயகன் விட்ட தூதன் தான் யான் என்று சொல்லி ஒரு நாயகன், பூதநாயகன், புவிக்கு நாயகன், சீதை நாயகன், தெய்வ நாயகன், வேத நாயகன், விதிக்கு நாயகன் என்று இத்தனை நாயகனை சொல்லுகிற ஒரு அற்புதமான சொல்லாட்சியை கம்பரிலே நாம் பார்க்கலாம். ராவணன் சிரிச்சான். முக்கடவுளரும் என்னை அணுக அஞ்சுவார்கள், ஒரு மனிதனுக்காக தூது வந்தது நீ ஏன் என்று கேட்கிறான். இதற்கு அங்கதன் சொல்லும் விடை ரொம்ப அற்புதமா இருக்கும். சொல்றான், இந்திரன் செம்மல் பண்டு ஓர் ராவணன் என்பான் தன்னை சுந்தர தோள்களோடும் வாலிடை தூங்கச் சுற்றி சிந்தூர கிரிகள் தாவி தெரிந்தனன் தேவர் உண்ண மந்திர பொறுப்பால் வேலை கலக்கினான் அவனுடைய மைந்தன் என்றான். அப்பாவுடைய பெருமையை சொல்றான். அதாவது வாலிலே ராமனை ராவணனை சுற்றியவன் அமுதுடைய அமுது கடைவதற்காக மந்திரமலையால் கடலை கலக்கியவன். இப்படி செய்த எங்க அப்பா, அதனால உன்னை வென்றுடுவேன் என்று சொல்வதாக அங்கதன் விடையளிக்கிறான். இப்போ வாலியை பற்றி கேட்டான் ராவணன். பழைய நினைப்பு வந்தது. கேட்டான், அப்பா உந்தை என் துணைவன் நண்பன், உங்க அப்பா எனக்கு துணைவன் நண்பன், நீயும் என்னுடைய மைந்தன் தான். அதனால இப்ப என் புள்ளன்றதுனால சீதையை நான் பெற்றேன், உன்னையும் நான் சிறுவனாக பெற்றேன். எனக்கு உலகத்தில் அரிய பொருள் ஒன்றுமில்லை, கிஷ்கிந்தையை உனக்கு தருகிறேன், மன்னனாக மகுடம் சூடி மகிழ்வுடன் ஆள் என்று சொன்னான். இதை கேட்டான் அங்கதன். இலங்கையே அதிரும்படியாக சிரிக்கிறான். இங்கு வாழ்பவருக்கு இறுதி கெட்ட காலம் வந்து விட்டது என்று சொல்லி வீடணன் எங்க பக்கம் வந்துட்டான் என்று சொன்னான். நாய் ஓர் அரசை தந்தால் சிங்கம் அதை ஏற்றுக்கொள்ளுமோ என்று சொல்லுகிறான். ஆக ராவணனை நாயாக மதித்து ஏகந்துரைப்பது நாம் இதை கேட்டான் ராவணன் கோபம் வந்தது. அழிவதை எண்ணினாய் வந்த காரியத்தை சொல் என்று கேட்கிறான். அருட்பாலனாகிய ராமபிரான் என்னை அழைத்து தன் குலம் முழுவதையும் அழிக்க வந்தவனும் போருக்கு அஞ்சி கோட்டைக்குள்ளே புகுந்து பதுங்கியவனும் ஆகிய பாவியிடம் சென்று தேவியை விடுக அப்படின்னு சொல்லுங்க. அன்றோல் இல்லைன்னு சொன்னா சண்டைக்கு வர சொல்லு. சண்டைக்கு வந்து செருக்களம் எதிர்ந்து ஆவியை விடுக என்று கூறி சொல்லியிருக்கிறார் என்று அங்கதன் சொன்னான். கூவி இன்று என்னை நீ போய் தன் குலம் முழுவதும் கொள்ளும் பாவியை அமருக்கு அஞ்சி அரண்புக்கும் பதுங்கினானை தேவியை விடுக. அன்றேல் செருக்களத்து எதிர்த்து தன் கண் ஆவியை விடுக என்றான். அருள் இளம் விலகிலாதான் எனும் விலகிலாதான் என்று சொன்னான். உடனே இதை போல சொல்றார். மற்றும் அங்கதன் ராவணன் செயல்பட வேண்டிய இடங்களெல்லாம் செயலற்று கிடந்த நிலையை எடுத்து சொன்னான். ஆகவே இனி ராவணன் வெல்ல முடியாது என்பதையும் விளம்புகின்றான். அவன் செயலற்று கிடந்த இடங்களாக தாடகை வதை, மாவீரன் மடிந்தது, சூர்பனகையின் மானபங்கம் எல்லாம் அங்கதான் எல்லாம் சொல்றான். நீ எங்கெல்லாம் தோத்தியோ தோத்தானோ அதெல்லாம் சொல்றான். அதனால அவன் என்ன பண்றான், தாடகை வதையை சொல்லுகிறான், மாரீசன் மடிந்ததை சொல்லுகிறான், அடுத்து சூர்பனகை மானபங்கம் பட்டதை, மூன்று விஷயத்த சொல்றான். ஏற்கனவே உனக்கு வந்து ஃபெயிலியர் ஆகி போகுதுன்றது அது அருமையாக சொல்றார். பருந்துண பாட்டியா கைப்படுத்த நாள் படைஞரோடு மருந்தினும் இனிய மாமன் மடிந்த நாள் வனத்துள் வைகி இருந்துழி வந்த தங்கை மூக்கு வெம் முளையும் எம் அறிந்த நாள் வந்திலாதான் இனி செய்யும் ஆண்மை உண்டோ. ஏற்கனவே உன்னை இதெல்லாம் நாங்கள் கொண்டுட்டு இருக்கிறோம் ராம, இதை தாண்டி இன்னும் வீரத்தை நான் சொல்லணுமான்னு சொன்னான். இப்படி சொன்ன உடனே இறுதியில ராவணன் கடுஞ்சினம் கொண்டான். கடிதில் பற்றி அங்கதனை கொன்று பூமியில் வீழ்த்தும்படி ஏவலாட்களை எல்லாம் அனுப்பினான். நாள் வரை அனுப்பினான். ஆனால் அங்கதன் வாலியின் பிள்ளை இல்லவா, அதனால புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? ஏவலாளிகளை கொன்று ராமபிரானை வந்தடைந்தான். இப்படி அங்கதன் தூது காட்சியில் நாம் நகைச்சுவையும் பார்க்கலாம், வீரச்சுவையும் பார்க்கலாம், அச்சச்சுவையும் நாம் பார்க்கலாம். ஆக வீரச்சுவை தான் மிகுந்து காணப்படுகிறது. ஆக கம்பன் காவியத்தில் என் சுவையும் என் நிலவாய் இருக்கிறது. கம்பன் அமைத்த காட்சிகளும் பல பல. அதில் சிலவற்றை தான் இங்கு நாம் சொல்லியிருக்கிறோம். ஆக இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கம்பராமாயணத்தை நாம் இன்றைக்கும் பின்பற்ற வேண்டி இருக்கிறது என்பதை வாழ்க்கைக்கு, அதாவது ஒருத்தனை தப்பு சொல்கிறது மூணு முறை தோத்து போன செய்தி அழகாக சொல்கிறான் பாரு. அதனால் பாட்டி பருந்துண்ண பாட்டி யாக்கை படுத்தாள். இரண்டாவது படைஞரோடும் மருந்தினும் இனிய மாமன் மடிந்தான். மூன்றாவது வனத்துள் வைகி இருந்திழி வந்த தங்கை மூக்கு முளையும் எம்பி அறிந்திலான் அறிந்தனான் வந்திலாதான் இனி செய்யும் ஆண்மை உண்டோ. எவ்வளவு அற்புதமா சொல்லியிருக்கார் பாருங்க என்று சொல்லி இந்த அளவிலே நிறைவு செய்கிறோம். ஓம் நமோ நாராயணா. கோவிந்தா கோவிந்தா. கம்பராமாயணம்.